ஓம் பரமசிவ பெருமான் திருக்கோயில் அக அருளா வழிபாடு உடகலா மணந்தோதக்கரி அவன் நிலவுலாவிய நீர்மடிவேணி என் அடகில் சோதி என் அம்பாடத்தாடுவான் மலத்திலம்படி வாழ்த்தி வணங்குவாம் கண்களை மூடி கைகளை கோத்து மௌனமாக நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளுகின்றோம் மண்ணினில் பிறந்த பெரும்பயனாக மணக்கண்ணினாலே கொங்கு மண்டலம் திருப்பூர் மாவட்டம் காங்கயம்பட்டம் துண்டுக்காடு அருள்மிகு பெருமான் திருக்கோயில் செல்கின்றோம் அங்குள்ள நீர்நிலைகளில் நீராடுகின்றோம் உடலும் உயிரும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன நட்புணரை எடுத்து தலமரத்துக்கு நீராட்டுகின்றோம் திருநீரும் பூவும் சாத்தி நரும் புகையிட்டு நல்வொடக்கு காட்டி சுவையமுதொட்டி பேரொழியால் போற்றுகின்றோம் தூயாடை உடுத்துகின்றோம் நீனாலும் நன்னெஞ்சே நினைகண்டாயன அகத்தால் சேவரம் பொருளைப் போற்றி திருநீரணிந்து உருத்திர சாதனம் கொண்டு ஐந்தழுத்து உள்ளே சாற்றி குரு திருமேனி அடியார் ஆதியமோ உருவையும் தாழ்ந்து இறைஞ்சுகின்றோம் போற்றியோம் நம சிவாய் கோபுரத்தை வணங்குகின்றோம் நிலபெருமாறு நிதியே நெஞ்சை நீவாய் என நம்முடைய உடத்தை அழைத்துக் கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு மொழுக்கிட்டு பூமாலை உனைந்தேற்றுகின்றோம் கோலமாதிய பணிகள் செய்து இறை முன்பு நிலந்தோய தோய வணங்கி எழுந்து படிபீடத்தில் அனைத்தையும் அப்படிவு செய்கின்றோம் நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற்காவலர்களை நினைந்து கண்ணினால் உமைக்கான கதவினைத் திண்ணமாகத் திறந்தருள் செய்வினே என திருவாயில் திறந்து அவனியில் புகுந்தமை ஆட்கொள்ளவல்லாய் ஆரமுதே வள்ளி எழுந்தருளாயே எனத் திரையகற்றி பேரொடிக் கொண்டு எல்லாம் வல்லாருள் மிகு பரமசிவ பெருமான் திருக்காட்சியை தொழுது வணங்கி மகிழ்கின்றோம் வாய்த்தது நம் தமக்கு ஈதோர் விதவி என போதோடு நீராதிய சுமந்து கருவறை புகுவாருடன் நாமம் போகிறோம் நெருநர் ஆடை அணிகளை களைந்து சந்தனாதி தைலம் முதலிய காப்பிடுகின்றோம் திருமஞ்சன அருட்குடத்திலும் நிறைந்துள்ள உலகின் மலர்தூவி வணங்குகின்றோம் இடக்குமணி யோசையுடன் திருமஞ்சனம் மூன்று இளையம் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கனியமதூட்டி பேரொடையாட்டி களைய நீர் விட்டுக் கொண்டிருக்கின்றோம் மஞ்சளப்பொடிகள் ஆனைந்து ஐயமுதம் நெய் பால் தயிர் தேன் கரும்பு சாறு ஒவ்வொரு திருமஞ்சனத்திற்கும் போட்டு வைத்து போத்து கனிமுதொட்டி பேரொளிகாட்டி களைய நீர் விட்டுக் கொண்டிருக்கின்றோம் மென்பழ வகைகள் வன்கனி பொழிவுகள் உழையும் இளநீர் சந்தனம் பன்னீர் திருநீர் நிறைவாக எல்லாம் வல்ல அருள் மிகு பரமசிவ பெருமானின் தாமரை போன்முடிதன் மேல் அருள் தெருக்குடம் கொண்டு குடிநீர் சுமந்தாட்டுகின்றோம் சென்றாடு தீட்டங்களான்தாமை தீத்தனி ராடி நம்மை ஆட்கொண்ட தீத்தனின் திருமேனியை ஒத்தாடை கொண்டு ஒத்தி எடுக்கின்றோம் திரு திருநீர் அணிவிக்கின்றோம் குங்குமம் சாத்தி மலராதி மாலைகளைச் சுட்டுகின்றோம் மணியோசையுடன் ஒழிபாடு முப்புணர் திருவடிநீர் உச்சி நீர் நீர் நரும்புகை சுடரொளி திருவமுதேர் பெங்கிழிப் பேரொளி மலர் ஒழிபாடு போற்று சித்தும் நடிபரவன் என்றாய் போற்றி புன்னிகனேன் என்ன அரியாய் போற்றி கெற்று சிக்கும் இருந்தாய் போற்றி என்னாயிரோரு வயராய் போற்றி நாற்று சிக்கும் உழக்காயன் அதா போற்றி நான் முகக்கும் ஆட்கும் அரியாய் போற்றி காற்று சிக்கும் சிக்கெல்லாம் வித்தே போற்றி கைலை மலையானே போற்றி போற்றி ஈசனடி நெடி போற்றி எந்த இடி போற்றி தேசனடி நெடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தேன் என்ற நிமுட நெடி போற்றி மாயப் பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி சீரார் விருந்தினும் தேவனடி நெடி போற்றி ஆறாத இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி இச்சிற்றம்பலம் அன்பர்கள் வன்முதையோடு சொன்மாலையற்றொருள் விடிவையை போற்றி அருள்மிகு வரம் சிவ பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி என பூக்களாலை தூவி துதித்து வணங்கி நிகழ்கின்றோம் திருமுறை விண்ணப்பம் திருஞான சம்பந்தப் பெருமான அருளி செய்த திருக்கடைக்காப்பாகிய தேவாரம் முதலாம் திருமுறை ஐம்பத்தி எட்டாவது பதிகம் திரு கரவீரம் ஏதம் வந்தடையாயினி நலன உதும் வல்வடையாக்கியதலாண்டிகழும் கரவீரத்தின் நாதன் பாதம் நனுகவே நம்பினை வாழ் மறையும் கண்டம் கரையவந்திகழுங்கரவீரத்தம் இறைவன் கழல் ஏத்தவே வீடிலன் வீடிடான் விளங்கும் கர வீரத்தம் சேடன் மேற்கசிவாழ் தமிழ்நாடு சம்பந்தன சொல்லிவை படுபாக்கே இல்லை பாவமே திருவாசகம் மணிவாசகர் புத்தன் முதலாயவுள்ளறிவில் வல் சமயம் தத்தம் மதங்களில் தட்டுழப்பு பட்டு நிற்க சித்தம் சிவமாக்கி செய்தன பேதவமாக்கும் அத்தன் கருணையினால் தொல்நோக்கம் அடாமோ திருத்தொண்டர் மாக்கதையாக சைக்கிளார் பெருமானரிடைய பெரிய புராணம் ஒடியறிந்து வாரொழிக்கு யோசனை பரப்பெல்லாம் நெடியதின் நேர் கடிகோள பரந்த காடு காவல் செய்தமைத்த பின் செடிதலை சிலைக்கை வேட தின்னார் முன்னணி நார் திருத்தொண்டர் புராணத்தை தொடர்ந்து பனிரண்டு திருமுறைகளின் சாரமாக அருளிய சிவஞான போதம் இலக்கணவியல் பாச இலக்கணம் அந்த கரணம் அவற்றின் ஒன்றென்றவை சந்தித்தது யான்மா சகசமலத்துணராது அமைச்சே அரசு எய்பே நின்று அஞ்சவைத்தே சதகம் சாந்தாய் குருவாதிக வாய் விடை தன்னில் வந்தாய் குந்தாயருடில் விரவா நெறி குட்டு வித்தாய் உந்தேன் குரையின்றெனினும் குரையுண்டு கண்டாய் பெந்தோடும் என்னெஞ்சில் உண்ணன்பு பிறக்குமட்டே வாழ்க அந்த நேர் வனவேரானினம் வீழ்க தங்குணல் வெந்தர் முங்குக ஆழ்க தீயதெல்லாம் மரணமே சூழ்க வையகம் துய தீர்கவே கோடைக்கண்ணை கூறன் காண்க அவளந்தானும் உடனே கங்க தென்னாடுடைய சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என சாற்றி கனியமுதூட்டி பேரொழி காட்டி தொழுது வணங்கி துணீறு ஏற்கின்றோம் திருக்கோயிலை வளம் வந்து அங்கமடிதோய வணங்கி அமர்கின்றோம் எல்லாம் வல்ல அருள்முக பரமசிவ பெருமான் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே அறிவு அருள் வாய்மை தவம் அன்பு கொல்லாமை புலனடக்கம் பொறை சாந்தம் ஆகியவற்றில் உயர்ந்து விளங்கு அருள் புரிய வேண்டுவோம் போற்றியோம் நமஸ்வாய் வான்முகில் வாழாது பெய்க முடிவளம் சுரக்க மன்னர் கோன்முறை அரசு செய்க குருவிலா துயிர்கள் வாழ்க நான்வரை அறங்கலோங்க நற்றவும் வெள்வி மழ்க மென்மைகோள் செய்வ நீதி விளங்குக உலகமெல்லாம் திருச்சிற்றம்பலம் என ஓதி துதித்து நிறைவு செய்கின்றோம் பொற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம்